அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழில் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய இயல் 2 தொகைநிலை தொடர்கள், அதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்மளுடைய சேனலுக்கு வர்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், டாபிக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொகைநிலை தொடர்கள். சரியாங்க. ஸோ இந்த தொகைநிலை தொடர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிள், கான்செப்ட் ஓரியன்ட் தான். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுக்கணும், இலக்கண பகுதியை மனப்பாடம் பண்ணணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. மொதல் எடுத்த உடனே வந்து தொகை. தொகைனா தொக்கி நிற்கிறதுங்க. தொக்கினா என்ன சார்? மறைந்து நிற்றல். நான் ஏதோ ஒரு கருத்து சொல்ல வருவேன், அதை நான் வந்து வேற்றுமை உறுப்புகளை என்ன பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளே நான் மறைச்சி வச்சுருப்பேன். அப்போ தொகை அப்படின்னா என்னங்க அர்த்தம்? தொக்கி நிற்கிறது, அதாவது மறைந்து நிற்கும், நின்றாலும் எனக்கு வந்து ஒரு பொருளை தரும். சரிங்களா? ஸோ அதுதான் தொகை நிலை தொடர்கள். ஸோ முதல் எடுத்தோடனே பாருங்கள் என்ன சொல்கிறாங்க, முதல் நல்லா பாருங்கள், சொற்றொடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ சொற்றொடர்னால் வந்து என்னது, இதெல்லாம் அழகாக நமக்கு தெரியும். சொற்கள் பல தொடர்ந்து வந்தால் அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், சொற்றொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நீர் அப்படின்றது ஒரு சொல், அவ்வளோதான். சொற்றொடர் அப்படின்னா நீர் பருகினான், உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீர் பருகினான்னா என்ன அர்த்தம்? இரண்டு சொல். அப்போ இரண்டு சொல் தொடர்ந்து வந்தால், இரண்டு மட்டும் இல்லை, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொல் வந்து தொடர்ந்து வந்தால் அதை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறோம், சொற்றொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை அவங்க எப்படி சொல்கிறாங்க, சொற்கள் பல தொடர்ந்து வந்து ஒரு பொருள் தரும் பார்த்தீங்களா, அதைத்தான் சொற்றொடர்னு சொல்கிறேன். கரெக்டு தானேங்க? ஸோ அப்போ நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். சரியாங்க. ஸோ நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், கரும்பு தின்றான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து மதுரை சென்றார், நான் புக்கில் இருக்கிறதே நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொற்றொடர், அவ்வளோதான், நார்மலாக ஒரு சொற்றொடர். அடுத்தது பாருங்கள், அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், தொகைநிலை தொடர். சரியாங்க. அப்போ இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், தொகை அப்படின்னா தொக்கி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள், ஒரு பெயர் சொல் இருக்குங்க, அந்த பெயர் சொல்லோட வினைச்சொல் இருக்கலாம், இல்லாட்டி அந்த பெயர் சொல்லோட இன்னொரு பெயர் சொல் இருக்கலாம். இந்த ரெண்டும் சேர்ற இடத்துல, ரெண்டும்னா எது சார்? பெயர் சொல்லும் வினை சொல்லும், அப்படி இல்லைன்னா பெயர் சொல்லும் பெயர் சொல்லும், இந்த ரெண்டும் சேர்ற இடத்துல அந்த இதுக்கு இடைப்பட்ட பகுதி இருக்கும் இல்லைங்க. இப்போ நீர் பருகினான் அப்படின்னு இருக்குது, இதுக்கு இடையில வந்து என்னதுங்க, ஒரு வேற்றுமை உறுப்போ வினையோ பண்பு இது எல்லாமே வந்து சரியாங்க மறைந்து வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் இருக்கும். அதை என்ன சார் மறைந்து வந்து, அதை தான் அழகாக சொல்கிறேன். நீர் பருகினான். நீர் பருகினான்னா என்னங்க அர்த்தம்? நீரை பருகினான், கரெக்டுங்களா? அப்போ உணவு உண்டான் அப்படின்னா அதுக்கு மீனிங் இருக்குது. அப்போ கரெக்டாக சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? உணவை உண்டான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? அப்போ நான் சொல்லும்போது நீரை பருகினான், அந்த ஐ இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஐ வந்து இங்கே மறைஞ்சிருக்கு, இருந்தாலும் எனக்கு ஒரு பொருள் தருது. நீர் பருகினான், ஆமாப்பா நீரை குடிச்சிருக்கியாம்ப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் கரெக்டாக சொல்லணும்னா நீரை பருகினான். அப்போ அந்த ஐ அப்படின்றது வேற்றுமை உறுப்பு, அது மறைஞ்சு வருது. அப்போ வேற்றுமை உறுப்பு இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு வினை இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பண்பு இருக்கலாம். இது மறைஞ்சு வந்து எனக்கு வந்து ஒரு பொருளை தந்துச்சுன்னா அதை தான் நான் வந்து தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்களா? ஸோ எடுத்துக்காட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? கரும்பு தின்றான். கரெக்டு தானேங்க? கரும்பு தின்றானா கரும்பை தின்றானா? கரும்பை தான் தின்றான். சரிங்களா? அப்போ அங்கே ஐ வந்து என்ன பண்ணியிருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. மறைஞ்சு வந்தாலும் எனக்கு தேவையான பொருளை கொடுக்குதா? கரும்பு தின்றான்னா என்ன அர்த்தம்? அவன் கரும்பை தின்றுருக்கான்டா அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். ஆனால் கரெக்டாக இங்கே வந்து கரும்பைன்னு சொல்லும்போது அந்த ஐ வந்து என்ன பண்ணியிருக்கு? மறைஞ்சு தொக்கி வந்திருக்கு. அதான் தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்துக்கிறணும். அடுத்து தொகைநிலை தொடரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை வகை? இது உங்களுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, டைரக்ட் கொஸ்டின். ஸோ தொகைநிலை அப்படின்றது வந்து மொத்தம் 6 வகைப்படும். சரியாங்க? 1 வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. மொத்தம் எத்தனை தொகை இருக்குது? 6 தொகை இருக்குது. தொகை 6. சரியாங்க? 6 ரூபா. தொகைனா ரூபாயின்னு சொல்லுவோமாங்க. 6 ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்போ தொகைனா 6. என்ன சொன்னேன்? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, அதுக்கப்புறம் உவமை, உம்மை. இந்த ரெண்டு ரெண்டாக படிக்கணும். வேற்றுமை தொகை இது வந்து தனியாக வச்சுக்கோங்க. வினைத்தொகை, பண்புத்தொகை, அடுத்து உவமை தொகை, உம்மை தொகை, கடைசியாக அன்மொழி தொகை. சரியாங்க? மொத்தம் எத்தனைங்க இருக்குது? 6 தொகை இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒவ்வொன்றா நம்ம எடுத்து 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 அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரியாங்க? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னா எடுத்துக்காட்ட சொல்கிறேன். மதுரை சென்றார். அப்போ இது உண்மையிலே கரெக்டான மீனிங் என்னங்க? மதுரைக்கு சென்றார், இதானங்க மீனிங்கு. அப்போ இதை மதுரைக்கு, அப்போ அந்த கு அப்படின்றது இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ மறைஞ்சு வந்து கொடுக்கப்பட்ட 2 சொற்களுக்கு இடையில அந்த கூ அப்படின்ற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு, அதாவது தொக்கி நின்றுருக்கு. அந்த தொக்கி நின்று பொருளை தந்துச்சு பார்த்தீங்களா?
அதை தான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வேற்றுமை உருபுகள் எத்தனைன்னு கேட்பாங்க. வேற்றுமை உருபு மொத்தம் 6 இருக்குது, உங்களுக்கு தெரியணும். I all கு இன்னது கண். சரிங்களா? ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். மொத்தம் எத்தனைங்க இருக்குது? 6 வேற்றுமை உருபுகள் இருக்குது. மொத்த வேற்றுமை தொகை 8 வகைப்படும். சரிங்களா? வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அதில் முதல் வேற்றுமையும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமை வந்து என்னதுங்க? எழுவாய் வேற்றுமை. சரிங்களா? கடைசி வேற்றுமை, அதாவது எட்டாவது வேற்றுமை வந்து விழி வேற்றுமை. என்ன வேற்றுமை? விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஸோ ஜஸ்ட்டு இங்கே உங்களுக்கு புரிதலுக்காக நான் சொல்லியிருக்கேன். சரியாங்க? ஸோ அப்போ பாருங்கள். அப்போ நான் இங்கே என்ன சொன்னேன்? மதுரை சென்றார். அப்போ மதுரைக்கு சென்றார் அப்படின்னு தான் வரணும். அப்போ கு அப்படின்ற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வருது. அப்போ வேற்றுமை உறுப்பு என்னென்ன அப்படின்னா I all கு இன்னது கண். சரியாங்க? ஸோ இங்கே சொல்லியிருக்காங்களா? ஸோ அதுதான் வந்து நமக்கு முக்கியமானது. அப்போ ஐ ஆல் கு இன்னது கண். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்து நமக்கு ஒரு பொருளை உணர்த்தும் பார்த்தீங்களா? அதை தான் நான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்க சார். அடுத்தது என்னது சார்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? நீங்கள் இலக்கண குறிப்பை படிக்கும்போது இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு நமக்கு அவ்வளோ லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் புக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. நீங்கள் நினைக்கிறது மாதிரி இது கஷ்டமே கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி மட்டும் பாருங்கள். தேர்பாகன். சரியாங்க? அப்போ தேர்பாகன், தேர்னா கண்டிப்பாக ஒரு பாகன் இருப்பார். அப்போ அதுக்கு ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், தேரை ஓட்டும் பாகன். அதானங்க விரிந்து பொருள் தந்தால் என்னங்க அர்த்தம்? தேரை ஓட்டும் பாகன், அவனைத்தான் நான் தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ இந்த இடத்துல எனக்கு தேர் பாகன் இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இந்த சொற்களுக்கு இடையில ஐ தேரை அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க சொன்னேன்? தேரை. அப்போ இந்த இடத்துல ஐ வருதாங்க. அப்போ ஐ அப்படின்றது ஒரு வேற்றுமை உருபு. நான் உங்களுக்கு சொன்னேன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு தான் ஐ. சரிங்களா? இங்கே சொல்லியிருப்பேன் பாருங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க. இப்போ உருபு வந்துருச்சு. அடுத்து பயன் என்னது? தேரை ஓட்டும். அந்த தேர் இருக்குது, அந்த தேரோட பயன் என்னது? அதை ஓட்டணும், அதான் பயன். வீட்டிலே நம்ம தேரை வச்சுக்கிட்டோம்னா வேஸ்ட்டு. அப்போ தேரை ஓட்டணும், அந்த ஓட்டுறது பயன். சரிங்களா? அப்போ உடன் தொக்க தொகை. சரியாங்க? புரியுதுங்களா? அப்போ ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு ஓட்டும் அப்படின்ற பொருளை விளக்குறது பயன். இந்த ரெண்டையும் சேர்ந்து வர்றது தான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். சரியாங்க? ஸோ அப்போ ஒரு தொடர், அதான் தேர்ப்பாகன். இந்த தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதோட பொருளை விளக்கக்கூடிய பயனும் சேர்ந்து, அதாவது உருபும் சரி பயனும் இந்த ரெண்டுமே சேர்ந்து மறைஞ்சு வந்து நமக்கு பொருளை கொடுக்கறது தான் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் நமக்கு சொல்லியிருக்காங்க பாருங்களேன் அழகா. தமிழ் தொண்டு அப்போனா என்னங்க அர்த்தம்? தமிழுக்கு செய்யும் தொண்டு. அப்போ கு கு அப்படின்னா என்னது? நீங்களே பாருங்கள், நான்காம் வேற்றுமை தொகை தான், வேற்றுமை உருபு தான் கு. அப்போ இதை நம்ம சொல்லும்போது என்ன சொல்லணும்? அதாவது தமிழ் தொண்டுனா தமிழுக்கு செய்யும் தொண்டு தானங்க. அப்போ கு கு அப்படின்றது நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ இங்கே என்ன சொல்லணும்? நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? ஸோ கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம். என்னன்னே தெரியாமல் நீங்கள் உட்காந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிதலோடு படிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு டைம் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து எவ்வளோ கஷ்டமாக கொடுத்தாலும் நம்ம ரொம்ப எளிமையாக நம்ம ஆன்சர் கொண்டு வந்துடலாம். சரியாங்க? ஸோ அப்போ நம்ம முழுமையாக வேற்றுமை தொகைனா என்னன்னு சொல்லி பார்த்தோம், உருபும் பயனும் உடன் தொக்க தொகைனா என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தது இரண்டாவதாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைனா நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்காலத்தையும் காட்டுங்க. சரியாங்க? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட், முக்காலத்துக்கும் உரியது தான் வினைத்தொகை. அடுத்து காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு அதை சொல்லணும். வினைத்தொகையை எப்படிங்க சொல்லணும்? காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகைன்னு சொல்லணும். அடுத்தது ஞாபகம் வச்சுக்கோங்க, வினைத்தொகையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வினை வரும். சரிங்களா? வினைன்னா என்னதுங்க? அந்த செயல். ரெண்டாவது வந்து பெயர் சொல் வரும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கிறணும். சரிங்களா? முதல் எடுத்தோடனே வந்து என்னதுங்க? செய்யக்கூடிய செயல், அந்த வினை வரும். ரெண்டாவது பெயர் சொல் வரும். இப்படி இந்த மூணை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். சரியாங்க? ஒன்று என்னங்க சொன்னேன்? இது வந்து முக்காலத்தையும் காட்டும். ரெண்டாவது வந்து காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. மூணாவது வினைத்தொகையை பொறுத்த வரைக்கும் வினை தான் ஃபஸ்ட்டு இருக்கும், ரெண்டாவது பெயர் சொல் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள். ஸோ அவங்க கொடுத்துருக்கிறத நான் உங்களுக்கு ரீட் பண்ணுறேன் பாருங்கள். காலம் காட்டும் இடைநிலையும். சரியாங்க? முக்காலத்தையும் காட்டுன்னு சொன்னேன், இடைநிலை. சரிங்களா? அடுத்து பெயரெச்ச விகுதியும் மறையும். சரிங்களா? மறைந்து வந்து வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வரும். இதை நான் சொன்னேன்னாங்க உங்களுக்கு, வினை ஃபஸ்ட்டு வரும், அதை தொடர்ந்து ஒரு பெயர் வரும். சரிங்களா? அவ்வளோதான். அப்படி வந்து நின்றுச்சுன்னா அதுக்கு பேர் வந்து வினைத்தொகை. இதைத்தான் நான் சொன்னேன், காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நீங்கள் எடுத்துக்காட்ட பாருங்கள். வீசு தென்றல் கொல் களிறு. இப்போ வீசு தென்றலை நான் முக்காலத்துக்குன்னு சொல்கிறேன் பாருங்களேன்.
என்னது? இப்போ நீங்களே பாருங்கள், இந்த பேரா பாருங்கள், உங்களுக்கு அழகாக புரியும். வீசு தென்றலை வீசிய காற்று, அதாவது தென்றல்னா காற்று, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று. வீசிய காற்றுனா என்னதுங்க? ஆல்ரெடி இறந்த காலம். வீசுகின்றதுன்னா நிகழ்காலம், வீசும் எதிர்காலம் சொன்னாங்க. அப்போ முக்காலத்தையும் காட்டுமாங்க. அடுத்தது இந்த வீசுன்றது ஒரு செயல், ஒரு வினை. சரியாங்க? காற்று அப்படின்றது ஒரு பெயர். சரிங்களா? அப்போ வினை முன்னாடி வரணும், பெயர் பின்னாடி வரணும். சரிங்களா? ஸோ அப்போ வீசு கொல், அதாவது கொல் களிறில் கொல், அந்த ரெண்டுமே வினை பகுதிகள். அதை தொடர்ந்து வரக்கூடிய தென்றல், களிறு இதெல்லாமே வந்து பெயர் சொல். சரிங்களா? அப்போ இதை நான் மூணு தாவும் நான் கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள், கொல் களிறு இருக்குது. ஸோ இதை நான் வந்து கொன்ற களிறு இறந்த காலம். சரிங்களா? கொள்கின்ற களிறு நிகழ்காலம், கொல்லும் களிறு, களிறுனா யானை. சரிங்களா? அப்போ எதிர்காலம். அப்போ இந்த மூன்று காலத்தையும் காட்டி நமக்கு வந்து தொக்கி வருது பார்த்தீங்களா? அதைத்தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறோம், வினைத்தொகை. இந்த வினைத்தொகையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக எதில் கேட்பாங்க? இலக்கண குறிப்பில் கேட்பாங்க. அப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களாங்க? ஏன்னா முக்காலத்தையும் காட்டுதான்னு நீங்களாக சொல்லி பார்த்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் வினைத்தொகை. அடுத்தது பாருங்கள், பண்புத்தொகை. பண்புத்தொகையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் தாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பண்பை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, நிறம், அளவு, சுவை, வடிவம். அவ்வளோதான். இந்த நாளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறமாக இருக்கலாம், வடிவமாக இருக்கலாம். நிறம்னா உங்களுக்கே தெரியும், பச்சை, கருப்பு, வெண்மை இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வடிவம். சரியாங்க? வடிவம்னா சதுரமா, முக்கோணமா, முக்காலி, நாற்காலின்னு கொடுத்துருப்பான். அப்போ நீங்கள் பார்த்தோன்னே வந்து பண்பு தொகை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அளவு சொல்லியிருப்பான். அடுத்து வந்து சுவையை சொல்லியிருப்பான். சரியாங்க? அப்போ நிறம், அளவு, சுவை, வடிவம். சரியாங்க? இதை உணர்த்தக்கூடிய பண்பு. சரியாங்க? இடையில மை அப்படின்ற விகுதி மறைந்து வரணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ செந்தமிழ்னு சொல்லியிருப்போம். செந்தமிழ் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு தான் நீங்கள் பிரிப்பீங்க. சரியாங்க? அப்போ செம்மை கூட்டல் தமிழ். அப்போ அங்கே பாருங்களேன், மை விகுதி வந்திருக்காங்க. விகுதியில் என்ன இருக்குது? மை வந்திருக்கா? அப்போ இன்னொன்று செம்மை. செம்மைனா சிவப்பு கலர்னு அர்த்தமாங்க. அப்போ கலரை குறிக்குதாங்க. அப்போ அதுக்கு பேர் வந்து என்னதுங்க? பண்புத்தொகை. புரியுதாங்க? ரொம்ப அழகாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அப்போ மை அப்படின்ற பண்பு விகுதியும் ஆகிய ஆன அப்படின்ற பண்பு உருபு இருக்கணும். சரிங்களா? ஆன ஆகிய அப்படின்ற பண்பு உருபு இருக்கும். அப்போ செந்தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
செம்மையான தமிழ். சரிங்களா? இல்லாட்டி செம்மையாகிய தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், செங்காந்தல் அப்படின்னா செம்மையாகிய காந்தல். சரியாங்க? ஆகிய அப்படின்ற ஒரு உருபு வந்துருச்சாங்க. அடுத்தது பாருங்க, வட்டத்தொட்டி. வட்டத்தொட்டி அப்படின்னா வட்டமான தொட்டி. சரிங்களா? ஸோ வட்டத்தொட்டின்னா என்னங்க அர்த்தம்? வட்டமான தொட்டி, ஆனை. சரியாங்க? இதே இது தண்ணீர் தொட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தண்ணீரான தொட்டி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இன்மொழி அப்படின்னா இன்மொழின்னா என்னங்க அர்த்தம்? இனிமையான மொழி. அதான் நான் வந்து இன்மொழி அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? ஸோ எல்லாருக்கிட்டையும் வந்து இன்சொல் பேசுங்க, வன்சொல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல், வன்சொல் அப்படின்னா கடுமையான சொல் பேசாதீங்க. சரியாங்க? ஸோ இதான் வந்து பண்பு தொகை. அப்போ மை விகுதி மறைந்து வந்திருக்கும், அதாவது விகுதியாக இருக்கும், ஆன ஆகிய அப்படின்ற உருபும் அங்கே மறைந்து வந்திருக்கும். அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அட் the same time இது ரொம்ப எளிமையானது. இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகைனா ரெண்டுமே பேரு தாங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரு பெயர், அந்த இரு பெயரில் மொதல் எடுத்தோடனே சிறப்பு பெயர் இருக்கணும், ரெண்டாவது பொது பெயர் இருக்கணும். அதனால் ரெண்டு பெயர் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மார்கழி திங்கள் சாரை பாம்பு. மார்கழி திங்கள். சரியாங்க? மார்கழியும் ஒரு பெயர், திங்களும் ஒரு பெயர். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ திங்கள் அப்படின்றது எதங்க குறிக்குது? மாதம் சொல்லலாமாங்க? அப்போ மாதம்ன்றது வந்து பொது பெயர். மாதம்ன்றது நமக்கு 12 மாதம் இருக்குது. ஸோ எதை வேணாலும் நம்ம சொல்லலாம். ஸோ அங்கே இங்கே சிறப்பாக ஒரே ஒரு மாதத்தை மட்டும் சொல்லியிருக்காங்க, மார்கழி திங்கள். புரியுதாங்க? அப்போ சிறப்பு பெயர் வந்து முதலாக, பொது பெயர் வந்து இறுதியாக வந்தால் அதை தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்தது சாரை பாம்பு. சரியாங்க? அப்போ பாம்புன்றது பொது பெயர், சாரை அப்படின்றது பாம்புல ஒரு வகை சாரப்பாம்பு, இதே இது நாகப்பாம்பு. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. அடுத்தது பாருங்கள், உவமை தொகை. சரியாங்க? எப்படி நான் வந்து இப்போ உங்களுக்கு இரு பெயரோட்டு பண்பு தொகையை நான் எப்படி சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வரணும்னு சொன்னனோ, அதே மாதிரி உவமை தொகையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உவமை முன்னாடி வரணும், உவமேயம் பின்னாடி வரணும். சரியாங்க? இப்போ பாருங்க, உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தா தாங்க இது எல்லாமே புரியும். மலர் கை. சரிங்களா? மலர் கை. அப்போ மலர் போன்ற கை.
ஸோ அந்த கை எப்படி இருக்கான்? மலர் மாதிரி பூ போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மலர் அப்படின்றது நான் வந்து அவங்கள உவமைப்படுத்துகிறேன். கை அப்படின்றது நார்மலாக ஒரு பொருள் தான் கை. கைனா கையை குறிக்குது. ஆனால் மலர் போன்ற கை, அப்போ இதை நான் வந்து சிறப்பித்து நான் சொல்கிறேன் நாங்கள். ஸோ அப்படி சிறப்பித்து சொல்லும்போது ஒரு உவமையை நான் முன்னாடி வைக்கிறேன். ஸோ இதில் மலர் அப்படின்றது உவமை, கை அப்படின்றது உவமேயம். அதான் பொருள், நார்மலான ஒரு பொருள் தான் உவமேயம். சரியாங்க? இதுக்கு இடையில பாருங்க, போன்ற அப்படின்ற ஓம உருபு தொக்கி நிற்கிதா? ஸோ ஓம உருபு மறைந்து நிற்கிது. இதைத்தான் நம்ம வந்து, அதாவது ஓம உருபு நிறையா இருக்குங்க. போல, புறைய, அன்ன, சரிங்களா, ஒப்ப, மான, கடுப்ப, இந்த மாதிரி நிறையா இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே வந்து உவம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது மறைஞ்சு நின்றா அதை தான் உவமை தொகை. அப்போ ஒரு உவமை தொடர் இருக்குது, அதில் போன்ற அப்படின்ற ஒரு உவம உருபு மறைந்து வந்திருக்கு. அப்படி பார்த்தோன்னே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் இது உவமை தொகை, உவமை அதாவது வந்து சிறப்பித்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாங்க? அடுத்தது பாருங்க, அடுத்தது வந்து உம்மை தொகை. சரியாங்க? உம்மை தொகை அப்படின்னா உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து வருங்க. உம்மை தொகைனா உம், அவ்வளோதான். உவமைனா நான் என்ன சொன்னேன்? உவமை உருபு மறைஞ்சு வந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்போ உம்மைனா என்னது? உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து வந்திருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க. ஸோ இங்கே அண்ணன் தம்பி தாய் சேய் அப்படின்னா வந்து என்னதுங்க? அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும். இங்கே உம் அப்படின்றது மறைந்து வந்திருக்காங்க. புரியுதுங்களா? தாய் தந்தைன்னு கொடுத்துருப்பான். அப்போ தாயும் தந்தையும். சரிங்களா? அப்பா அம்மான்னு கொடுத்துருப்பான், அப்பாவும் அம்மாவும். சரிங்களா? அடுத்து அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும். அப்போ இந்த உம் அப்படின்ற இடைச்சொல் வந்து மறைந்து வர்றதை தான் உம்மை தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. டெட்டில் அதிக முறை கேட்ட கொஸ்டின்னு, நமக்கு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ உம்மை தொகையை பொறுத்த வரைக்கும் எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல், இந்த 4 அளவு பெயர்களை தொடர்ந்து தான் அது எப்போவுமே வரும். இது உங்களுக்கு ஒரு கீ பாயிண்ட்டு. சரிங்களா? எண்ணல் அதாவது என்றது 5 6 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எண்ணு அப்போ 5ம் 6ம். சரிங்களா? எடுத்தல், எடுத்தல்னா எடுத்துகிட்டு வர்றது. அடுத்து முகத்தல், 1 லிட்டரை ஊற்றிட்டு வா, 2 லிட்டரை ஊற்றிட்டு வான்னு சொல்கிறது தான் முகத்தல். சரிங்களா? நீட்டல், நீட்டல் அப்படின்னா வந்து என்னதுங்க? ஸோ அது சம்மந்தமாக தான் நம்ம வந்து என்னதுங்க அளவு பெயரை நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்போ எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். சரிங்களா? ஸோ அப்போ 1 மீட்டர் கொடு, 5 மீட்டர் துணியை கொண்டு வா, இந்த மாதிரி சொல்கிறத தான் நம்ம நீட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஒவ்வொன்றுமே நம்ம வந்து என்னதுங்க பின்னாடி ஆகு பெயரில் நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம். ஜஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அண்ணன் தம்பி அப்படின்னா அண்ணனும் தம்பியும். அப்போ உம் அப்படின்ற இடைச்சொல் வந்து மறைந்து வந்தால் அதுதான் வந்து உம்மை தொகை. அடுத்தது ஃபைனலாக நம்ம சொல்ல போகிறது வந்து அன்மொழி தொகை. சரியாங்க? ஸோ நான் ஆரம்பத்தில் வேற்றுமை தொகை சொன்னேன், அடுத்தது வந்து வினைத்தொகை சொன்னேன், அடுத்து பண்பு தொகை சொன்னேன், உவமை சொன்னேன், உம்மை தொகை சொன்னேன். இந்த ஐந்திலையுமே இடம்பெற்றும் அது இல்லாத வேறு சொற்களும் சேர்ந்து வந்தால் அதை தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ அன்மொழி தொகையெல்லாம் நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சிவப்பு சட்டை பேசினார். சிவப்பு சட்டையாக பேசிச்சு? கிடையாது. சிவப்பு சட்டை போட்ட மனிதன் ஒருத்தவர் பேசினார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, முறுக்கு மீசை வந்தார். முறுக்கு மீசை எப்படி வரும்? முறுக்கு மீசையை உடைய மனிதன் வந்தார். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த சிவப்பு சட்டையை அணிந்தவர், அந்த அணிந்தவர் வந்து பேசினார். அடுத்தது முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். இது வந்து பாருங்க, தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் தான், அதுவும் மறைந்து நின்று பொருள் தருது. அதனால் இதை வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறேன், அன்மொழி தொகை. அதில் அல்லாத மொழித்தொகை, அவ்வளோதான். அந்த ஐந்துலேயும் அல்லாதது அதான் அன்மொழி தொகை. சரிங்களா? ஸோ அப்போ சிவப்பு சட்டை வந்தார், முறுக்கு மீசை வந்தார், இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தோன்னே வந்து கண்டுபிடிச்சிடணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக நான் வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அன்பு செல்வன். சரிங்களா? அன்பு. சரிங்களா? அன்புன்றது ஒரு பண்பாங்க. சரிங்களா? ஸோ பண்பை குறிக்குது. அன்பான செல்வன் தான் அன்பு செல்வன். சரிங்களா? ஸோ இதை இடத்துக்கு ஏற்றாப்புல அன்பை உடைய செல்வன். சரிங்களா? ஸோ அன்புன்றது வந்து எது? ஒரு பண்பை குறிக்குது. ஸோ இந்த இதை நீங்கள் எப்படி வேணாலும் அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்களோ அதுக்குப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது தொடுதிரை. நீங்களே பாருங்கள், இந்த தொடுதிரையை முக்காலத்துக்கும் சொல்லி பாருங்கள். தொடுதிரை, தொடும் திரை, தொடுகின்ற திரை, தொடும் திரை. சரிங்களா? தொடும் திரை, தொடுகின்ற துறை. சரிங்களா? தொட்ட திரை. ஓகேங்களா? முக்காலத்துக்கு வரும். அப்போ இந்த தொடுதிரை அப்படின்றது இது ஆல்ரெடி உங்களுக்கு கேட்ட கொஸ்டினுங்க. வினைத்தொகை. தொடுதிரை அப்படின்றது வந்து என்னதுங்க? வினைத்தொகை. சரிங்களா? அடுத்து மோர் பானை, மோரை உடைய பானை, பானை மோரை உடைய பானை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, வெண்டைக்காயின்னு இருக்குது. இதெல்லாம் உங்கள் புரிதலுக்காக, சும்மா உங்கள் புரிதலுக்கு நான் சொல்கிறேன். வெண்டைக்காய்னா வந்து என்னதுங்க? காய். காய் அப்படின்றது பொதுவானது. வெண்டைக்காய் அப்படின்றது காயில் நிறையா இருக்குது. அப்போ வெண்டைக்காய். அப்போ இது வந்து என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரியாங்க? அதே மாதிரி தான் மோர் குழம்பு. சரிங்களா? குழம்பு, குழம்புன்றது வந்து என்னது? சிக்கன் குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்? மோர் குழம்புன்னு சொல்கிறான். அப்போ சிறப்பு பெயர் மோர்.
பொது பெயர் வந்து குழம்பு. சரிங்களா? அப்போ மோர் குழம்பு, இது வந்து என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிறணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு என்றும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும்.